அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு இருபத்தெட்டு முப்பது அடி உரக்கிணறு இருக்குது. அதுக்கு ஒரு ரெண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இங்கே ஒரு ரூம் செட் அமைப்பு இருக்குது. இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை கிடைக்கிற வகையில் பேட்டரி இன்வெர்டர் சார்ஜ் ஆகிற வகையில் சேஞ்ச் ஓவர் சிஸ்டமும் இந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உரக்கிணறு தான் இருக்குது. இந்த ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாகவே நல்ல மணல் பூமி. இங்கே பார்த்தீங்கன்னா உரை இறக்கி தான் தண்ணி எடுத்துக்குவாங்க. உரை பார்த்தீங்கன்னா ரவுண்டு ரிங்குவெல்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது அடி அதிகபட்சம் வந்து நம்ம உரை இறக்கணும் அப்படின்னா தண்ணி தாராளமாக கிடைக்கும். உரையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு அடி விட்டு கீழே ஒரு அஞ்சு ஏழு அடிக்கான தண்ணி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கான தண்ணி இந்த உரையில் இருக்குது. சன்லைட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான சன்லைட் தான். ஆனாலும் நம்ம எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி மோட்ரு ஆன் பண்ணி காமிச்சோம். இதை விட நல்ல ஃபோர்ஸாக இருக்கும், நல்ல வான வெளிச்சம், நல்ல சூரிய ஒளி இருந்துச்சு அப்படின்னா. இருந்தாலும் இந்த ப்ராஜெக்டை நாங்கள் தண்ணி அவுட்புட்டை எடுத்து காமிச்சு எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணோம். இந்த இடத்துல இருபது அடி டு முப்பது அடிக்குள்ள ஆழம் இருக்கிற இந்த உரக்கிணத்துலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் ரெண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப்பு போட்டு மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. இங்கேருந்து தூரமாக ஒரு முந்நூறு அடி தூரத்தில் இருக்கிற இவங்களோட இந்த ஒரு ஓட்டுப்பாறை இருக்குது. இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளையும் இந்த பேனல் மூலமாக கிடைக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். மோனோவில் த்ரீ ஃபார்ட்டி வாட்ஸில் ஏழு பேனல் பயன்படுத்தி இந்த ரெண்டு ஹெச்பிக்கான solar water pump system complete பண்ணியிருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் டு கீழக்கரை ரோடு திண்ணைக்குளம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒரு இருபது டு முப்பது அடி ஆழம் கொண்டதான உரக்கிணத்துக்கான ரெண்டு inch water delivery two H P solar water pump system A to Z complete setup பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை கிடைக்கிற வகையிலையும் இந்த இடத்துல சேஞ்ச் ஓவர் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
Are you ready?